நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் நகராட்சியில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறமும் சாலை ஓரங்களை ஆக்கிரமித்து கடைகள் கட்டப்பட்டு இருந்ததால் வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்தது. இதனால் சில நேரங்களில் நெருக்கடியால் விபத்தில் சிக்கி உயிரிழக்கும் அபாயமும் ஏற்படுகிறது. இதேபோல் இந்த தேசிய நெடுஞ்சாலையில் ஆயில் மில் முதல் ஆட்சியர் அலுவலகம் வரையில் சாலை ஓரங்களை ஆக்கிரமித்து செருப்பு கடைகள், துணி கடைகள், டீ கடை, மெக்கானிக் கடை உள்பட பல்வேறு வகையான கடைகள் வைத்து கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை அகற்றக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். அதன் பேரில் நேற்றைய தினம் வருவாய்த்துறையினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் இணைந்து பத்தியால்பேட்டை பகுதியில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையோரங்களை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டிடங்களை பொக்லைன் இயந்திரம் மூலம் இடித்து அகற்றினர். மேலும் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடுகளை மட்டும் பொதுமக்களையே அகற்றிக்கொள்ள நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஒரு மாத கால அவகாசம் கொடுத்து வீடுகளில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த பகுதி பொதுமக்கள் வீடுகளை இழந்த நாங்கள் எங்கு செல்வது என கூறி வீடுகளை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து நூறுக்கும் மேற்பட்டவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பாதிக்கப்பட்டோர் கண்ணீர் மல்க ஆதாயத்தை தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்ததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்தியாளர் மாறன்.
ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல இருக்க கடைக்கெல்லாம் பட்டா கொடுக்க போறேன்னாங்க. திடீர்னு வந்து ஒரு நாள் நோட்டீஸ் ஓட்டுறாங்க. எதுன்னு கேட்டால் நாலு நாள் இடிக்க போறேன்றாங்க. நேற்று காலையில வர்றாங்க, கரண்ட்டை கட் பண்றாங்க. குடும்பங்களா இருக்குது, கடை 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 இடிச்சிட்டு போறாங்க. சரி, எது வரை இடம் போதுன்னு அதை கூட யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. நாங்க யார்கிட்ட தான் போறோம்? எங்களுக்கு தேவை வீடு, எங்களுக்கு இருக்கிற இடம் போதுங்க. எங்களுக்கு வேற இடம் மாற்று இடம் வேணாங்க.
கலைஞர் கொடுத்த பட்டாக்குது, அந்த பட்டா வச்சு நான் பேங்க் லோன் வாங்கி வீடு கட்டிக்கிறேன்.
பட்டா இருக்குது.
மாசம் மாசம்
யாருக்கு எங்க போறது? எங்க குழந்தைங்க படிப்பு எங்க போறது? வாழ்வாதாரமே போயிடுச்சு. இருந்த கடையெல்லாம் இடிச்சிட்டீங்க. இருந்த கடையெல்லாம் இடிச்சு இடிச்சாச்சு.
நான் பேங்க் லோன் வாங்கி வீடு கட்டினேன்.
இன்னும் நூறு நூத்தி ஐம்பது பேர் நிக்கிறாங்க, வர போறாங்க. நாங்க இது என்ன ஒரு நியாயம் வேணாம்?
அப்ப கலைஞர் கொடுக்க பட்டாக்கு மதிப்பே இல்லையாப்பா?
ஒரு நியாயம் வேணாம். நீ ஏன் கலைஞர் கொடுத்து கலந்து வைக்கிறீங்க? கொஞ்சம் கூட மனசாட்சி தானே? நாங்க யாருக்கிட்ட போய் முறையிடுறது?
எத்தனை எவ்வளவு நாள் ஆகுறாங்க? நேத்தா வந்துட்டான், நேத்தா வந்துட்டான்.
யாருக்கிட்ட போய் முறையிடுறது? அதெல்லாம் ஆ ஜேசி போகாத சந்து பின்னாடி வந்து இடிக்கிறாங்க. பதினேழு பதினெட்டு வருஷமா இருக்குது, பதினெட்டு வருஷமா இருக்குது பட்டா கொடுத்து பூர்வீகமா இருக்கிறாங்க. சிலருக்கு பட்டாவே இல்லை. கேட்டா என்ன பண்றது? அப்ப பட்டா இல்லாதவங்களுக்கு இடமே இல்லையா சொல்லுங்க?
எண்பத்தி எண்பத்தி எண்பத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன்.
அப்ப பட்டா இல்லாதவங்களுக்கு இடமே கிடையாது. பட்டா இல்லாதவங்களுக்கு இடமே கிடையாது. பூர்வீகமே இதுதானே. எங்க யாருன்னா கேட்டாங்களா? ஒருத்தர் கேட்கலையே. ஓட்டுக்காக மட்டும் எல்லாம் வராங்கல்ல. நாங்க என்ன நாங்க யாரை போய் கேட்கறது?
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேற என்ன லேடிஸ் என்ன பேசுங்க.
நாங்க நாங்க பேசுறோம். நாங்க கடை அடிக்க வேணாம் வேணாங்க எப்படி சொல்லுங்க? நாங்க எங்க வாழ்வாதாரம் எல்லாம் போயிடுச்சு. நாங்க நாங்க எங்க போறது? குழந்தை குட்டிங்கெல்லாம் இங்கே தான் படிக்குதுங்க. இங்கே தான் எங்களுக்கு பொழப்பு இருக்குது. எங்களை கொண்டு போய் நீங்க போயிடுங்க போயிடுங்க, நாங்க எங்க போவோம்? அந்த அனாதையா எங்க நாங்க போவோம் சொல்லுங்க? சொல்லிட்டாரு வாழ வைக்கும் இது தமிழகம்னு சொல்லிட்டு சாவடிக்கிறதுக்கா தமிழகம் சொல்லுங்க? சாமி சாவடிக்க போறீங்க எங்களை எல்லாரையும் வந்து சாவடிங்க எல்லாரையும். எங்க எல்லாரையும் சாவடிச்சுட்டு எங்க எல்லாரையும் சாவடிச்சுட்டு நீங்க எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் நாங்க சொல்ல முடியும்.
நேற்று வண்டி ஏற்றி அனுப்பிச்சிட்டாங்க. ஆம்புலன்ஸ் ஏற்றி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மொத்த கடையை இடிச்சிட்டாங்க. இப்போ வீடு இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் இருக்கிறதோட சேர்த்து போலன்னு இப்போ சாவச்சிட்டு என்ன வண்டி ஏற்றி சாய்ச்சிட்டு போங்க எல்லாத்தையும் நான்.
இவங்களுக்கு வேற யாரும் ஆதாரமே இல்லை.
எனக்கு எது ஆதரவு எனக்கு கிடையாது. எனக்கு பொம்பளை பசங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி நகரி ஒன்று ஆந்திரா ஒன்று கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு மெட்ராஸ் ஒரு பொண்ணு இருக்குது, குழந்தை கூட்டிட்டு பாருங்க மூணு.
பார்த்து ஆகணும், பார்த்து மனு கொடுக்கணும், தாசில்தாரும் வரணும் நாளைக்கு.
நிறைய பேர் இருக்கிறாங்க.
என்ன இருக்குது? ம- மனசாட்சியே இல்லாம அநியாயமா இருக்குது. ஆ? மனசாட்சியே இல்லாம இருக்குது.
எருமை ஏன தள்ளுற?
ம் நேற்று கூட ஹாஸ்பிட்டல் இப்படிதான் போனாங்க.
தள்ளி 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 வந்துடுண்ணா.
இதாங்க நேற்று வந்து இதை தாங்க நடக்குது.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.